ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம என்ன மாதிரி விஷயம் பண்ணி கொடுத்துருக்கோங்க ஐயா?
ஐயா, இது வரைக்கும் சர்க்கரை நோய்க்கு சொல்லி மருந்து கொடுத்துருக்கணும் ஐயா. இயற்கை மூலிகை வச்சு நிறைய கொடுத்துருக்குறேன்.
ஓகேங்க. ஓகேங்க ஐயா.
அது மட்டும் இல்லை, சர்க்கரை நோயால் வந்த புண்ணு என்ன, அந்த புண்ணுக்கு மருந்து கொடுத்துருக்குறேன் ஐயா.
ஓகேங்க.
இப்போ நிறைய மக்கள் கொடுத்துருக்குறேன்.
அதாவது சர்க்கரை வியாதினால வர நோய்க்கும் சர்க்கரை புண்ணுக்கும் எல்லாத்துக்குமே மருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் அனைத்துக்கும் மருந்து தரேன் ஐயா. அது மட்டும் இல்லை ஐயா, இந்த மாதிரி சொறி சிரங்கு படை நோய்களுக்கு மருந்து கொடுக்கணும் ஐயா.
ஓகே, வேற என்ன மாதிரி விஷயம் பண்றீங்க ஐயா?
இது போக வந்து இந்த பவுத்து மர நோய்ன்றதை வந்து ஆசான பகுதியிலே சில ஓட்டைகள் வந்து கண்ணு வெட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்குது.
ஓகேங்க.
அதை குணப்படுத்திக்கணும் ஐயா. மூட்டு வலி சம்பந்தமான நோய்கள் மருந்து கொடுத்துக்கணும் ஐயா. அண்டவாதம், அதாவது விரை வீக்கத்துக்கு மருந்து கொடுத்துக்கணும் ஐயா. சிறுநீர் கல்லுக்கு மருந்து கொடுத்துக்கிறோம் ஐயா.
ஓகேங்க ஐயா. இது வரைக்கும் நம்ம கிட்ட எத்தனை மக்கள் வந்து இதுக்கு தீர்வு எடுத்திருப்பாங்க?
இந்த மாதிரி இது நான் வரையில ஒரு 5000த்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்திருக்காங்க.
எல்லாமே மூலிகை மூலியமாங்க.
எல்லாம் மூலிகை தான் கொடுத்துருக்குறேன்.
5000 மேற்பட்டவங்களுக்கு சரி சரி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லா விதமான மூலிகை எல்லா வித நோய்களும் சேர்த்து நான் 5000 பேர் தனிப்பட்ட முறை நான் சொல்லலை, எல்லா வித நோய்களுக்கும் சேர்த்து கொடுத்தோம்னா மொத்தம் 5000 பேருக்கு மேலே வாங்கி குணமடைச்சு போயிருக்காங்க ஐயா.
சூப்பருங்க ஐயா. ஐயா நம்ம நேமு நம்ம இடத்த பற்றி சொல்லிடுங்க ஐயா.
ஐயா, Erode மாவட்டம் Sathyamangalam பகுதியில் கம்மநாயக்கி மலத்தில் ராமகிருஷ்ணன். என்னுடைய வைத்தியசாலை வந்து KPM வைத்தியசாலை.
ஓகேங்க. இப்போ நம்ம KPM வைத்தியசாலைக்கு நேரடியாக வரீங்க, இந்த சொன்ன அட்ரஸ்க்கு வந்துடுவாங்க ஐயா.
ஆமாம், நேரம் வந்துடுவாங்க ஐயா.
வர முடியாதீங்க எப்படிங்க ஐயா?
அது மாதிரி அட்ரஸ் மூலியமாக எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டாங்கன்னா, என்னோடய வாட்ஸ்அப்பில் அவங்க அட்ரஸ் எனக்கு போட்டாங்கன்னா நான் அவங்க கொரியர் மூலியமாக பார்சல் அனுப்பிடுவேன் உங்களுக்கு.
ஓகே, இப்போ அவங்க பிரச்சனையை சொல்லி கேட்குறப்ப அதுக்கான சொல்யூஷன் நம்ம கொடுக்கலாங்க.
எல்லாமே நேரடி அவங்க நேரடி சொல்கிற மாதிரி ஃபோன்லேயே சொல்லிடுவேன்.
ஓகேங்க ஐயா. அதுக்கான என்ன மூலிகையோ அதை ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே கொடுத்துருவோம் அதில்.
ஓகேங்க ஐயா. இப்போ நம்ம வைத்தியசாலைக்கு போய் என்னென்ன மூலிகை இந்த சர்க்கரை வியாதிக்காக கொடுக்குறீங்கிறத பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் ஐயா,
ஓகேங்க. தொடர்ந்து நிறைய மூலிகைகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.
பார்க்கலாங்க, வாங்க.
வாங்க ஐயா போகலாங்க.
ஓகே
ஐயா இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோங்க?
ஐயா, இப்போ KPM வைத்தியசாலைக்கு வந்திருக்கோம் ஐயா.
நம்மளோட வைத்தியசாலைங்க.
வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறோம் ஐயா.
இதெல்லாம் என்னங்க ஐயா?
இதெல்லாம் மூலிகை ஐயா, சர்க்கரை வியாதி கொடுக்குற மூலிகை இது எல்லாமே.
ஓகேங்க, இதெல்லாம் மூலிகைங்க.
ஆமாம், மூலிகை தான்.
ஓ, அப்போ நம்ம இதுல இருந்தா சர்க்கரை வியாதிக்கான மருந்து தயாரிக்கிறோங்க.
ஆமாம், இதெல்லாம் தரம். இது போக இன்னும் பற்பல மூலிகை இன்னும் இருக்குது.
ஓகேங்க.
இப்போ மட்டும் சாம்பிளுக்கு மட்டும் இதை காட்டியிருக்கிறேன் ஐயா.
ஓகேங்க, ஏதோ ஒன்று சாம்பிள் அப்படியே சொல்லுங்களேன் என்னன்ட்டுங்க.
பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சீந்தில் கொடி, இது வந்து ஆவாரம் பட்டை, இது வந்து கடுக்காய், இது வந்து தாண்டிக்காய், இது வந்து மருதம்பட்டை, அது வந்து நாவல் விதை, அது வந்து வேப்பம்பட்டை, அது வந்து வேங்கம்பட்டை, இது வந்து நாவல் பட்டை.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகே. ஓகேங்க. ஓகே. ஓகேங்க.
இது போன பற்பல மூலிகை இன்னும் நிறைய இருக்கு.
இது இல்லாமல் இன்னும் ரகசிய மூலிகைகள்லாம் இருக்குங்க.
இன்னும் ரகசிய மூலிகை நிறைய இருக்கு.
ஓகேங்க, இதெல்லாம் போட்டு தாங்க நாம் அந்த சர்க்கரை வியாதிக்கு ரெடி பண்ணுறோங்க.
ஆமாம், இதெல்லாம் போட்டு சர்க்கரை வியாதிக்கு மக்கள் மத்தியிலே இன்னைக்கு மருந்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு
ஓகேங்க, கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட மக்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
நிறைய இப்போ 5000 பேருக்கு மேற்பட்ட மக்கள் கொடுத்தாச்சு
சூப்பருங்க ஐயா. இப்போ இது என்ன ப்ராசஸில் இருக்குங்க?
ஐயா. இப்போ வந்து இதெல்லாம் அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணி காய வச்சிருக்கோம் ஐயா.
ஓ, காய வச்சிருக்கீங்க.
ஆமாம், இதெல்லாம் என்னென்ன அளவுங்கிறது ஒரு அளவு ஓட்டு வச்சிருக்கோம் ஐயா. இது இன்னைக்கு சில நாளுக்குள்ள வந்து அதை அரைச்சிருவேன்.
ஓகேங்க. ஓகேங்க, இதை அரைச்சி நம்ம மக்களுக்கு இதை தான் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க.
ஆமாம், இதை அரைச்சி மக்கள் மத்தியிலே இதை கொடுத்துட்டு இருக்கிறான் ஐயா.
ஓகேங்க ஐயா.
இதெல்லாம் வரைக்கும் நீங்கள் வெளியில காய வச்ச மூலிகை மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. இது போக மற்ற மூலிகளோட பவுடர் இதில் கலந்து வச்சிருக்கிற எல்லாமே அரைச்சி வச்சிருக்கிறதுல 27 கலவையில் போட்டு வச்சிருக்கிறதுல.
எல்லாமே போட்டு அரைச்சிருக்கீங்க. ஓகேங்க.
அப்போ 27 கலவை நீங்களும் தெரிந்து கொள்ளலாம் அதில், சரிங்களா? அப்போ 27 கலவை வரும்போது என்னென்ன மூலிகைங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
பார்த்தீங்களா, இதனுடைய சாயல் பொறுத்து இருக்கு. நீங்கள் வந்து காலை 5 கிராம் அளவுக்கு மாலை 5 கிராம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகேங்க. இதுதான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுங்க.
இது ரெடி பண்ணி கொடுக்குறது மக்கள் மத்தியில் இதை கொடுத்துருக்கு இன்னைக்கு.
ஓகேங்க. இது எப்படிங்க ஐயா நம்மக்கிட்ட வாங்கிட்டு போறீங்க, எப்படி எடுத்துக்கிறதுங்க?
இல்லையே, இப்போ நேராக வரவங்களுக்கு நான் இங்கேயே சொல்லி கொடுத்துருவேன்.
ஓகேங்க.
வரவங்களுக்கு நேரடி ஒரு மூலியமாக உங்களுக்கு கலந்து கொடுத்துருவேன்.
ஓகேங்க.
அப்படி நேராக வர முடியலன்னா உங்களுக்கு பார்சல் இந்த மாதிரி பார்சல் மூலியம் போட்டுருவேன் ஐயா.
பார்சல் மூலியமா போட்டுக்கலாங்க.
பார்சல் மூலியம் போட்டுருவேன்.
சரிங்க ஐயா.
ஐயா, ரெண்டு வகை இருக்குது இதில். அதிகமாக சர்க்கரை உள்ளவங்களுக்கு இந்த இந்த அளவு கொடுப்பேன். குறைவாக சர்க்கரை உள்ளவங்களுக்கு இந்த மருந்து இந்த அளவு கொடுப்பேன். ஏன்னா இதில் குறைபாடு இருக்கு.
ஓ! 2 அளவுல வச்சிருக்கீங்க.
ரெண்டு அளவு வச்சிருப்பேன். ஏன்னா எல்லாம் ஒரே மருந்து தான். ஆனால் அளவு மட்டும் வித்தியாசம் இருக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
ஒருத்தருக்கு 150 200 உள்ளவங்களுக்கு இதே கொடுப்பேன். ஒருத்தர் 300 350 400 உள்ளவங்களுக்கு இந்த அளவு கொடுப்பேன். ஏன்னா இது குறைவான நாள், குறைவான சுகர் உள்ளவங்களுக்கு குறைவான நாட்கள் கொடுப்பேன்.
ஓகேங்க.
அதிகமாக சுகர் உள்ளவங்களுக்கு அதிகமான நாட்கள் கொடுப்பேன்.
ஓகேங்க.
அவ்வளோதான்.
எல்லாமே நம்மளோட KPM மூலிகை பிராண்ட் போட்டு வந்துருங்க.
எல்லா KPM அந்த மொழியினுடைய பிராண்டு இதில் இருக்கும் ஐயா.
ஓகேங்க. இது எல்லாமே நம்ம சர்டிஃபைடா தான் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
எல்லாம் சர்டிஃபிகேட்டும் பண்ணியிருக்கும் ஐயா.
ஓகேங்க ஐயா. இப்போ நம்ம மூலிகை சாப்பிட்றனால சர்க்கரை வியாதி குறையும், எல்லாமே நடக்குங்க.
ஆமாங்க
ஆனா இதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு கட்டுப்பாடுன்னு சொல்லி இதுல ஒன்று இருக்கும் இல்லைங்க, அது என்னங்க?
ஆமாங்க. அதாவது என்ன கூடன்னா நான் சொல்லிக்கிறது என்ன, அனைத்தும் சுகர் பேஷண்ட் அளவுக்கு சொல்லிக்கிறது மைதா கோதுமை போட்டு கை கட்டாயம் வேண்டாமே வேண்டாம். சுகர் பேஷண்ட் யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிறுதானியம் இந்த கம்பு, சோளம், ராகி, சாமை, தெனை, குதிரவாளி போன்ற வரகு, இந்த மாதிரி ரேஷன் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, இது போன்ற அரிசியில் நீங்கள் ஏதோ ஒரு வேளை எடுத்துக்கொள்ளுங்கள். வசதி இல்லாதவர்கள் ஒரு வேளை எடுத்துக்கொண்டாலும் போது. நீங்கள் இரவு நேரமோ பகல் நேரமோ டைம் கிடையாது, ஒரு வேளை எடுத்துக்கிட்டா போதும். ஒரு நாளைக்கு சர்க்கரை அளவு கட்டுக்குள் வந்துடும்.
கட்
தாராளமாக தைரியம் நீங்கள் ஒரு முறை வாங்கி இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. சரிங்களா?
ஓகேங்க. ஓகேங்க. இப்போ சர்க்கரை வியாதியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த புண் பிரச்சனைகள்லாம் வரும், கால் வலி பிரச்சனை, புண்ணெல்லாம் நிறையா வருங்க.
ஆமாங்க ஐயா,
அதுக்கு நம்ம கிட்ட தீர்வு இருக்குங்களா?
தீர்வு இருக்கும் ஐயா. சக்கரை புண்ணு எவ்வளோ பெரிய புண்ணு இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்றேன்னா என் நெஞ்ச தொட்டு சொல்றேன், இதனை வரைக்கும் என் கூட வந்தவங்க பல பேர் குணப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நீங்க நம்பி ஒரு முறை வாங்கி பாருங்க. எவ்வளவு பெரிய சக்கரை புண்ணு இருந்தாலும் சரி, அடி பாதத்துல பள்ளம் விழுவது போல, மேல தோல் உறிஞ்சது போல, எவ்வளவு பெரிய புண்ணு இருந்தாலும் சரி, அது நான் காப்பாற்றி கொடுக்குறேன். நீங்க யாரும் பயப்பட மாட்டேன். நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனா என் காலை வெட்டுறாங்க, ஐயா விரல் எடுக்கணும்னு சொன்னா நீ யாரோட எனக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்க காலை நான் காப்பாற்றி தரேன், உங்க விரலை நான் காப்பாற்றி தரேன் ஐயா.
இது என்ன மாதிரி மூலிகைங்க ஐயா?
இதுல வந்து பல விதமான கலவையில மூலிகையா இதெல்லாம் பார்த்தா பெரும் மூலிகை இதெல்லாம்.
ஓகேங்க.
அதை சாதாரணமா நம்ம கையில தொட்டா கூட நம்ம விஷம் ஆளை கொண்டு விடுது. ஆனா அந்த பொண்ணுனுடைய விஷத்தை கொல்வதற்கு இது மட்டுமே மருந்து.
ஓகேங்க. இது அந்த புண்ணுல வந்து நம்ம அப்ளை பண்ணா ரெடி ஆயிருங்க.
அப்ளை பண்ண போயிரு தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு. ஆனால் 5 நாளைக்கு அந்த மருந்து போடும்போது தயவு செஞ்சு புண்ணில் யாரும் துணி வச்சு கட்டக்கூடாது. அப்படி கட்டிட்டீங்கன்னா அந்த ஒட்டும் தன்மையெல்லாம் அதை ஒட்டாம போய் விடும் அல்லவா, அந்த தோல் வந்து சரிவா ஒட்டாது. அதான் வந்து இந்த மருந்து போடும்போது கட்டாயம் துணி வச்சு கட்டவே கூடாது. தயவு செஞ்சு கத்தி வச்சு அறுக்கக்கூடாது. இதுதான் நான் சொல்ற வேண்டியது. இதுதான்.
ஓகேங்க. இது மூலியமா நம்ம வந்து புண்ணுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
புண்ணுக்கு ரெடி கொடுக்கணும் ஐயா.
ஐயா, இப்போ நம்மக்கிட்ட சர்க்கரை புண்ணுக்கும் இல்லாமல் வேற என்ன மாதிரி நம்மக்கிட்ட மூலிகையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க ஐயா?
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா மூட்டு வலி எனக்கு ரொம்ப கடுமையாக இருக்குது.
ஆமாங்க.
மூட்டு தேய்மானம் சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மூலிகை கொடுத்துருக்குறேன் ஐயா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயசு பொண்ணு வந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்குங்க.
அனைவருக்கும் மூட்டு 25 வயசுலேருந்து 80 வயசு உள்ளவர்களுக்கு அந்த மூட்டு வலி பெரும் தொல்லையாக இருக்குது இன்னைக்கு.
ஓகேங்க.
அந்த மாதிரி மூட்டு வலி தசை பிடிப்புகளுக்காக இந்த தைலம் தயார் பண்ணிருக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க ஐயா, அண்டவாதம். அண்டவாதம் என்ன? விரை வீக்கம். அந்த விரைவாதம் சொல்லுவா. அந்த விரைவாதத்துக்கு நம்ம கிட்ட மருந்து இருக்கும் ஐயா.
ஓகேங்க.
அது போக பவித்திரம் என்றால் என்ன? அதாவது அது சிறுநீர் கழிக்கும் இடத்திலே ஆசான பகுதியிலே இந்த மாதிரி சிறு ஓட்டைகள் விழுந்து நிறைய கண் விட்டு சீய ரத்தம் வந்து கடுமையான வலி உண்டாக்கு. இதுக்கு பேரு பவித்திரம். இந்த மாதிரி நோய்க்கு மருந்து தரும் ஐயா.
ஓகேங்க.
அது போக ஏற்கனவே சொன்னது போல பெண்களுக்கு வெள்ளை வலி நோய்கள், அது போக மாதவிடாய் கோளாறு பிரச்சனை ஏதாவது இருக்குதா? இது ஆண்கள் சம்பந்தமான நோய்கள் என்ன? ஆண்கள் பாலினத்த நோய்கள் என்ன? அவங்களுக்கு விரைப்புத்தன்மை, எனக்கு விந்துகள் அதிகமாக எனக்கு வெளியேறுதல், எனக்கு வந்து நமக்கு உடல் கொள்ள முடியவில்லை, எனக்கு ரொம்ப தொந்தரவு இருக்குது, இது போன்ற உணவுகளுக்கு நான் மருந்து தர்றேன். ஆனால் நான் வெளியே சொல்றது மட்டும் சர்க்கரை வியாதிக்கு மருந்து, நம்ம வந்து சொல்லாத மருந்து நிறைய இருக்குது.
ஓகேங்க.
மக்கள் நீங்கள் எனக்கு முதல்ல கால் பண்ணீங்கன்னா நான் தெளிவாக சொல்லிடுவேன் உங்களுக்கு.
ஓகேங்க. அதாவதுங்க நம்ம கிட்ட கைவித்தை நிறையா இருக்குங்க.
நிறைய வருத்தம் இருக்கு நம்மகிட்ட இருக்கு.
நிறையா நிறையா வந்து மூலிகையெல்லாம் நம்ம கிட்ட ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, என்ன மக்கள் புரிஞ்சுக்கொண்டு பாரு.
அதாவது மக்களுக்கு அது இன்னும் வெளியே கொண்டு போய் சேரணுங்க.
ஒருத்தர் அன்னைக்கு உடம்பு தாங்கிட்டு வந்தாரு, ரொம்ப 96 கிலோ வந்தாரு.
ஓகேங்க.
அவர் இப்ப 70 கிலோ வந்திருக்காரு. 25 கிலோ சொல்லி எனக்கு போன வாரம் எனக்கு பாராட்டி போனாரு. உடம்பு குறைக்கும் மருந்தும் இருக்கு, உடம்பு ஏத்துற மருந்து இருக்கு, கை கால
சூப்பருங்க. ஓகேங்க. அதாவது ஐயாட்ட வந்து மூலிகை பொறுத்த வரைக்கும் நிறையா வச்சிருக்கீங்க.
எல்லா ஏச்சுட்டு வரைக்கும் இருக்கு.
சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க.
ஆனா நம்ம இப்ப பாக்குற இடம் மட்டும் சிறுசாத்தான் இருக்கு. ஆனா மூலிகைகள் நிறைய விஷயம் உள்ள நிறைய வச்சிருக்கும் ஐயா.
ஓகேங்க. ஓகேங்க.
ஏன்னா அதுல பாதுகாக்கிற மூலிகை நிறைய இருக்கு.
ஓகேங்க.
பஸ்பங்கள், செந்தூரங்கள், லேகியங்கள், எண்ணெய் தைலங்கள் நிறைய இருக்கு.
ஓகேங்க.
ஒற்றை தலைவலி, இரட்டை தலைவலி, எந்த தலைவலி இருந்தாலும் தலைக்கு வாரம் ஒரு முறை இந்த தைலத்தை தேய்ச்சி குளித்து வந்தால் தலைவலி விட்டு போக முடியும். அது மட்டும் இல்லை, அந்த தலை கண்ண பகுதியிலே இது போன்ற சிறு இந்த தைலங்களை ரெண்டு சொட்டு இப்படி கன்னத்தில் வெட்டு வச்சீங்கன்னா சுத்தமாக தலைவலி போயிடு. சிறிய சிறியெல்லாம் பஞ்சு எடுத்து நல்லா தடவிட்டு மூக்கில் வச்சு குடிச்சிங்கன்னா தலைவலி உடனே போய்விடும். அது போக இப்போ மக்கள் மத்தியில் இன்னைக்கு மலச்சிக்கல் தொல்லை நிறைய இருக்குது. மலச்சிக்கல் தொல்லைக்கு நம்ம மருந்து இருக்கு. காலையை அதாவது இரவு நேரம் மட்டும் தான் பயன்படுத்தணும், பகல் நேரம் பயன்படுத்தக்கூடாது. இரவு நேரம் 5 கிராம் அளவுக்கு சுடுதண்ணியில கலந்து குடிச்சு வந்தால் இந்த மலச்சிக்கல் தாராளம் தீர்ந்து விடும். சரிங்களா? இது போக மக்கள் மத்தியில இன்னைக்கு யாரும் மருந்து சாப்பிட்டாலும் இது போன்ற ஒரு அதாவது வயிற்று சுத்தம் பண்ணக்கூடிய மருந்து என்ன?
ஓகேங்க ஐயா.
முதல்ல வயிற்றை சுத்தம் பண்ண பிறகுதான் மருந்து சாப்பிடாத மருந்து சீக்கிரம் வேலை செய்யும். தவிர வயிற்றை சுத்தம் பண்ண மருந்து கொஞ்சம் மருந்து வேலை செய்யறதுக்கு நாட்கள் ஆகும். அப்போ ரெண்டு முறை பேதியாகு. இந்த பேதியான பிறகு உடம்பு வயிறு சுத்தமாகு. சுத்தமான மாதிரி நீங்கள் மருந்து சாப்பிடுங்க. எந்த மருந்து சாப்பிட்டாலும் சரி, யார் விட்டு நீங்கள் வாங்கி சாப்பிட்டாலும் சரி, சுத்தமான பிறகு மருந்து சாப்பிடுங்க, கட்டாயம் வேலை செய்ய அது எந்த ஒரு மாற்றம் இல்லை.
ஐயா நம்ம கிட்ட நிறைய மூலிகை இருக்குங்க.
எல்லாமே இருக்கு. ஏச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது பல்படி. எனக்கு பல் வலி தாங்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பல்படி. பல்லுக்கு வலி இருக்கு, பல் மருந்து இருக்கு எனக்கு. இதுவாக வந்து எனக்கு அந்த அந்த சர்க்கரை புண்ணுக்கு அடியே பள்ளம் விழுதல, பள்ளம் விழுவர்களுக்கு இது போல களிம்பினை, இந்த களிம்பினை வைத்து அந்த பள்ளத்தை மேவி விட்டால் அந்த உள்ள இருக்கிற இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய கிருமிகள் அழியக்கூடியது. இந்த களிம்பினை அதில் வைத்த போது அது உடனே புண்ணு மாறிவிடும், உள்ள கிருமிகள் அழிஞ்சு போடும், அந்த புண்ணு ஒட்டும் தன்மை வந்துவிடும்.
சூப்பருங்க ஐயா. ஆக மொத்தம் நிறைய மூலிகை பண்ணிட்டு இருக்கீங்க நம்ம கிட்டங்க.
நிறைய நிறைய இருக்கு. ஒன்று தான் சொல்லிங்களா, ஏ சட்டு வரைக்கும் இருக்கு. ஆனால் நாங்கள் வெளியே சொல்றதே சில சில வைத்திய மூலிகை மட்டும்தான் சொல்கிறோம்.
ஓகேங்க ஐயா. ஐயா, இப்போ நம்மக்கிட்ட வந்து மூலிகையெல்லாம் நம்ம பார்த்தோங்க. ஒருக்கா நம்ம நேரடியாக வரணும், அட்ரஸ் ஒருக்கா சொல்லிடுங்க ஐயா.
ஆமாம், அட்ரஸ் சொல்லி Erode மாவட்டம் Sathyamangalam பகுதியிலே KPM வைத்தியசாலை, கெம்பநாயக்கன் ராமகிருஷ்ணன்.
ஓகேங்க ஐயா. இப்போ வர முடியாதுங்க, எப்படிங்க ஐயா ஆர்டர் பண்ணலாங்க?
அப்படி வர முடியல, என்னுடைய வாட்ஸ்அப்பில் அவங்க அட்ரஸ் போட்டால் இந்த மாதிரி கொரியர் பண்ணி அனுப்பிச்சிருவேன்.
ஓகேங்க. என்ன பிரச்சனை கேட்டாலும் நம்மக்கிட்ட தீர்வு எடுத்துக்கலாங்க.
எந்த சமாசாரம் கேட்டாலும் அதுக்கு தீர்வு உண்டாகும்.
ஓகேங்க ஐயா. அதை நம்ம கேட்குறவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் போடலாங்களா? அதர் ஸ்டேட்டும் கொரியர் போட்டு கொடுக்கலாங்களா?
இல்லை, அது ஃபாரின் வரைக்கும் போகுது.
ஃபாரின் வரைக்கும் அனுப்பிட்டு இருக்கிறீங்க.
ஃபாரின் வரைக்கும் போகுது. பார்த்தீங்கன்னா லண்டனில் கூப்பிட்றாரு ஒருத்தர், சிங்கப்பூர் கூப்பிட்றாரு, மலேசியா கூப்பிட்றாரு, ஏன் அமெரிக்காவில் ஒருத்தர் கூப்பிட்றாரு, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கனடா நாட்டில் கூப்பிட்றாரு, சவுதி அரேபியாவிலும் கூப்பிட்றாரு.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க. சூப்பருங்க ஐயா. ஓகேங்க ஐயா. ஓகேங்க.
எனக்கு இது போக துபாயில் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு. போன வாரம் துபாய்க்காரர் மருந்து வாங்கி சாப்பிட்டாரு.
ஓஹோ!
என் கூட என்னோட நண்பர் வருவாங்க புதுக்கோட்டையில, அவங்க கொடுத்து அனுப்பிச்சு சொன்னார் ஒருத்தர்.
சூப்பருங்க.
இப்போ சிங்கப்பூருக்கு ஒரு மருந்து கேட்டிருக்காரு. எல்லா நாடுகளும் கேட்குறாங்க. பட் நம்ம நாட்டுக்குள்ள மட்டும்தான் மருந்து போகும், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பில்லை.
ஓகேங்க. ஓகேங்க ஐயா. ஓகேங்க. சிறப்பாக பண்ணி கொடுங்க ஐயா மக்களுக்கு.
மக்கள் மத்தியில் நிறைய போயிட்டு இருக்குது. இன்னும் மக்கள் மத்தியில் இன்னும் விழிப்புணர்வு ஏற்படவில்லை. காரணம் என்ன,
அதனால் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
மக்கள் மத்தியில் யாரோ வர தெரிஞ்ச மக்கள் கையெடுத்து வணங்குகிறேன். அனைத்து மக்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயத்தை ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க ஐயா. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த நான் சொல்ற வீடியோக்குள்ள சரியா இருந்தால் லைக் பண்ணுங்க. ஏதோ 10 பேருக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்.
ஓகேங்க.
ஏன்னா நீங்க பார்த்துட்டு கம்பெனி இருந்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு விஷயம் தெரியும் போய் விடுவாங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குறீங்க ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க ஐயா. அது ஏன்னு கேட்டால் ஒரு புண்ணியமாக நாங்கள் அதிக லாபத்தை விற்பனை பண்றதில்ல, குறைவான விலையை கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்க. கண்டிப்பாங்க.
ஆனால் இதே மக்கள் மத்தியில் போயிட்டு இருக்குது ஐயா. அதுவே இன்னும் நீங்கள் தெரிஞ்சு சொல்லுங்க, மக்கள் மத்தியில் போகட்டுங்க ஐயா, தெரிஞ்சு சொல்லுங்க மக்கள், சரிங்களா?
ஓகேங்க. ஓகே. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை பவுடர் பொடியெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
நிறைய பேருக்கு பயன்படும். ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஐயா சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மக்களுக்கு சிறப்பாக பண்ணிக்கணும். நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றி.
வணக்கம்.